Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா புதிய வழிகாட்டி சந்தை மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து பதிவுத்துறையிலேருந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வழிகாட்டி மதிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பத்திரப்பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கட்டணம் எவ்வளவு செலவாகும், அதாவது பதிவுத்துறை அலுவலகம் போகாததுக்கு முன்னாடியே நமக்கு வந்து எவ்வளோ செலவாகும், அதாவது முத்திரை தீர்வை ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லுவோம், அதுக்கு எவ்வளோ நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், பதிவு கட்டணம் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும், டோட்டலாக நமக்கு செலவாகிறது எவ்வளவு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய வழிகாட்டி சந்தை மதிப்பை வச்சு நம்ம எவ்வளோ வந்து ஸ்டாம்ப் டியூட்டி, முத்திரை தீர்வு மற்றும் பதிவு கட்டணம் வந்து பே பண்ண போகிறோம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு இடத்த வாங்க போகிறீங்க, அப்படி இல்லை அப்படின்னா விற்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு ஆகக்கூடிய பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கான செலவு அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது தான் ஆக போகிறோம். அதாவது இந்த கைட்லைன் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய கைட்லைன் வேல்யூ வச்சு ஸ்டாம்ப் டியூட்டியோட சார்ஜ் எவ்வளோ, registration fees எவ்வளோ எல்லாமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த Website வந்துருங்க, tnreginet.gov.in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வழிகாட்டி மதிப்பை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னோட இடத்துக்கு வழிகாட்டி மதிப்பு இப்போ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து தான் அதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கான வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்குதுல, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா வழிகாட்டி தேடல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழே 1/7/2024 முதல் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் வழிகாட்டி மதிப்பை தான் நம்ம வந்து பார்வையிட போகிறோம். தெரு மூலமாக நம்ம தேடலாம், புல எண் அல்லது கூட்டு மதிப்பு. ஸோ நான் வந்து என் புல எண் சர்வே நம்பர் வச்சுட்டு நான் வந்து எடுக்கிறேன். தேடுதல் வரையறைனா நம்ம நிலத்தோட வகைப்பாடு வச்சு நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா புல எண் வாரியாக நான் எடுக்கலாம். ஸோ நான் இப்போது என்னோடய மண்டலம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகம், அதாவது சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது பதிவு கிராமம், பதிவு கிராமம் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா புல எண், நான் புல எண்ணு வந்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ புல எண்ணு எனக்கு தெரியும், என்டர் பண்ணிட்டேன். அடுத்தது தேடுக அப்படின்னு இருக்கும், நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பாருங்கள், இங்கே வரிசை எண், புல எண், அதுக்கப்புறம் உட்பிரிவு எண், வழிகாட்டி மதிப்பு, பிரிட்டிஷ் மதிப்பு, வழிகாட்டி மதிப்பு, மெட்ரிக் மதிப்பு, நிலத்தின் வகைப்பாடு. இதில் தான் நம்ம வந்து இப்போ செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போது புல எண், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நம்ம கொடுத்த சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தாச்சு. அதுக்கடுத்த பிரிட்டிஷோட மதிப்பு எவ்வளோ இருக்குது, அடுத்து வழிகாட்டி மதிப்பு மெட்ரிக்கில் எவ்வளோ இருக்குது, நிலத்தின் வகைப்பாடு, அதாவது நம்ம குடியிருக்கிறதுக்கான நிலம் அப்படின்னா அங்கேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. குடியிருப்பு பகுதி தரம் 3, அப்படி இல்லைன்னா நஞ்சை புஞ்சை இந்த மாதிரி ஏரி பாசனம் ஒரு போகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க. குடியிருப்பு பகுதி அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஸோ வீடு கட்டுறது இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிலத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடியிருப்பு பகுதி அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இப்போது வழிகாட்டி மதிப்பு என்னோட இடத்துக்கு வழிகாட்டி மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி 300 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? இது வந்து நம்ம பதிவுத்துறைக்கு கட்டக்கூடியது. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இங்கே 300 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து நிர்ணயம் பண்ண அமௌண்ட்டு ஒரு சதுர அடி 300 ரூபாய் அப்படின்ட்டு. இதுவே நம்ம ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 2000 3000 அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடியது இந்த 300 ரூபாய் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் டியூட்டியாக இருக்கட்டும் அல்லது பதிவு கட்டணம், அதாவது registration fees, இது எல்லாமே இந்த வழிகாட்டி மதிப்பை வச்சு தான் நம்ம பே பண்ணுவோம். ஸோ இப்போ பாருங்கள், 300 ரூபாய் என்னோட சதுர அடிக்கு. ஓகேங்களா? ஒரு சதுர அடிக்கு 300 ரூபாய் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த 300 ரூபாயை வச்சுட்டு என்னோடய வேல்யூ, அதாவது என்னோடய லேண்டோட வேல்யூ எவ்வளவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன், எவ்வளோ சதுரடி வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் ஸ்டாம்ப் டியூட்டி எவ்வளோ, முத்திரை தீர்வு எவ்வளோ, அதுக்கப்புறம் பதிவு கட்டணம் registration fees எவ்வளோ, டோட்டலாக எனக்கு எவ்வளோ செலவாகும், அது போக இதுக்கு முன்னாடி இருந்த வழிகாட்டி மதிப்பில் இப்போ இருக்கிறதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு எக்ஸல் சீட்டில் உங்களுக்காக ஒர்க் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ அதை வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸல் சீட்டு. இதில் stamp duty and registration charge நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதாவது முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் வேல்யூ, அதாவது ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க, சதுர அடியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்கிய இடத்தின் அளவு, நான் வந்து எவ்வளோ இடம் லேண்ட் ஏரியா வந்து நான் வாங்கியிருக்கேன், அதே மாதிரி சதுர அடியில் டோட்டல் லேண்டு வேல்யூ, அதாவது நம்ம எவ்வளோக்கு கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்து நம்மளோட வேல்யூ, அதாவது நம்ம வாங்கின இடத்தோட வேல்யூ டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்த ஸ்டாம்ப் டியூட்டி முத்திரை தீர்வுன்னு சொல்லுவோம், அது வந்து பார்த்திங்கன்னா 7% நம்ம வந்து பே பண்ணணும். அதுக்கடுத்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பதிவு கட்டணம் 2% நம்ம பே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து கைட்லைன்ஸ் வேல்யூ வழிகாட்டி மதிப்பு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். வழிகாட்டி மதிப்பு எனக்கு ஒரு சதுரடி 300 ரூபாய். ஓகேங்களா? ஸோ நான் இங்கே வந்து 300 என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வாங்கிய இடத்தின் அளவு, நான் வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கலாம், இல்லை 2000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கலாம், 3000 ஸ்கொயர் ஃபீட் கூட வாங்கியிருக்கலாம். நான் வந்து ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? 3000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டலாக பாருங்கள், என்னோடய வேல்யூ, அதாவது என்னோடய லேண்டோட வேல்யூ 9 லட்ச ரூபாய். ஸோ நான் வந்து 3000 சதுரடி இடம் வாங்கியிருக்கேன். அங்கே வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது 300. ஓகேங்களா? ஆனால் அதோட வேல்யூ, கவர்மெண்ட்டோட வேல்யூ பார்த்திங்கன்னா 9 லட்ச ரூபா. ஆனால் நீங்கள் கொடுத்து 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபாய்க்கு கூட வாங்கியிருப்பீங்க. ஆனால் கவர்மெண்ட்டோட வழிகாட்டி மதிப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேல்யூ வரும். அதுக்கடுத்தா ஸ்டாம்ப் டியூட்டி 7% பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த லேண்ட் ஏரியா மார்க்கெட் வேல்யூ இந்த ரெண்டும் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 63,000 ரூபா நீங்கள் வந்து முத்திரை தீர்வுக்காக மட்டும் பே பண்ணணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 2%, அது ஒரு 18,000 ரூபா பே பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நீங்கள் வந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டி அதுக்கப்புறம் இந்த பதிவு கட்டணம் இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து 81,000 ரூபா நீங்கள் வந்து பதிவுத்துறை அலுவலகத்தில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஃபீஸு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் பே பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸ்டாம்ப் டியூட்டி registration fees டோட்டலாக 81,000 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி என்னோடய நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 200 ரூபாயே இருந்தது. ஓகேங்களா?
அதே மாதிரி தான் நான் 3000 சதுரடி வச்சுருந்தேன். ஸோ என்னோடய 3000 சதுரடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வேல்யூ 6 லட்ச ரூபாய் வருது. ஸோ இதுக்கு முன்னாடி முத்திரை தீர்வு 42,000, registration fees 12,000. டோட்டலாக இதுக்கு முன்னாடி ரெஜிமி, அதாவது ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம வந்து பதிவுத்துறையில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற பட்சத்தில் 54,000 ரூபா தான் எனக்கு செலவாயிருக்கும். ஆனால் இப்போ கொண்டு வந்த இந்த மாற்றத்தினால எனக்கு 81,000 ரூபா வந்து registration fees plus stamp duty முத்திரை தீர்வை கட்டணம் வந்து எனக்கு 81,000 ரூபா வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து கால்குலேட் பண்ணணும். இது எல்லாமே நான் ஃபார்முலா போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த 300 இன்ட்டு 3000, அதாவது வழிகாட்டி மதிப்பு இன்ட்டு லேண்ட் ஏரியா தான் பார்த்தீங்கன்னா டோட்டல் லேண்ட் வேல்யூ அப்படிங்கிறது இந்த 9 லட்ச ரூபா வந்திருக்கு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த 9 லட்ச ரூபாய்க்கு 7% எவ்வளோ அப்படின்னு போடணும். அது 63,000. அதே பதிவு கட்டணமாக இருந்தால் அந்த 9 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வரக்கூடிய அந்த லேண்ட் வேல்யூ அதுக்கு 2% எவ்வளோ. ஸோ இந்த ரெண்டோட டோட்டல், அதாவது முத்திரை தீர்வை பதிவு கட்டணம், இந்த ரெண்டோட டோட்டல் 81,000. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்ன வேல்யூ வருதுன்னு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது ஈஸியான வழிமுறைகள் மூலமாக வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. ஸோ மறுபடியும் நான் இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதிவு கட்டணம், அதுக்கப்புறம் முத்திரை தீர்வின்னு சொல்லியிருப்பேன், ஸ்டாம்ப் டியூட்டி, இது வந்து சேஞ்ச் ஆகும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வகையான பத்திரங்கள்லாம் பதிவு பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ பாகப்பிரிவினை, தான செட்டில்மெண்ட்டு, அந்த மாதிரி நிறைய வகையான இதெல்லாம் இருக்கும். அதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதில் உதவி அப்படின்னு இருக்குது இந்த டிஎன் ரெஜிடென்ட் ஹோம் பேஜில். இதில் தீர்வை கட்டணம் அப்படின்னு இருக்கும். இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், கிரயம் பண்ணுறோம் அப்படின்னா 7% சந்தை மதிப்பிற்கு, பதிவு கட்டணம் 2%. அதே மாதிரி தான் தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா 7% சந்தை மதிப்பிற்கு, பதிவு கட்டணம் 2%. அதுவே பார்த்திங்கன்னா ஈடு அடமானம், அடமானம்னா முத்திரை தீர்வைக்கு 1% தான் அந்த கடன் தொகையில். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 15,000 ரூபா வரும் பதிவு கட்டணத்தில். முத்திரை தீர்வில் அதிகபட்சமாக 50,000 ரூபா வரும். கட்டிட ஒப்பந்த உடன்படிக்கை அப்படின்னா அதுக்கு ஒரு முத்திரை தீர்வை பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க, பதிவு கட்டண பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ரத்து ஆவணம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் முத்திரை தீர்வில் 1000 ரூபா நம்ம பே பண்ணணும், பதிவு கட்டணத்தில் 500 ரூபா பே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஓகேங்களா? தான செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு அது எந்த ஒரு ஃபீஸும் நம்ம பே பண்ண தேவை கிடையாது. கூட்டு வணிகம் பண்ணுறோம்னா அதுக்கும் ஃபீஸ் கிடையாது. குடும்ப நபர் அல்லாதவருக்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னா, அதாவது நார்மலாகவே நம்ம பணத்துக்காக விற்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 7% முத்திரை தீர்வை, ஸோ 2% இந்த பதிவு கட்டணம் வரும். ஸோ இது எல்லாமே டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டில் இருந்தபடி எப்படி ஸ்டாம்ப் டியூட்டி மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜை நம்ம கண்டுபிடிக்கிறது மிக சுலபமான வழியில் அப்படின்னு தான் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.